முருகப்பெருமானுக்கு மொத்தம் மூன்று மயில்கள் இருக்கிறது. உலகத்தை வலம் வருவதற்காக பிரணவத்தை மயிலாக்கி பிரணவ மயிலோடு உலகத்தை வலம் வந்தார். அதுதான் முதல் மயில். அதற்கு மந்திர மயில் அப்படின்னு பேர். சூரனை சம்ஹாரம் செய்வதற்கு புறப்பட்ட போது தேவேந்திரன் மயிலாக இருந்து முருகனை சுமந்தார். அது தேவ மயில் அப்படின்னு பேரு. அசுரனை சம்ஹாரம் பண்ணின பிறகு சூரன் சேவலாகவும் மயிலாகவும் மாறி முருகப்பெருமானை தாங்கி கொண்டார். அந்த மயிலுக்கு அசுர மயில் அப்படின்னு பேரு. ஆக மூன்று மயில்ல ஏறி வரக்கூடியவர் முருகன். இது எல்லாத்துக்கும் மேல நம்முடைய மனதை முருகன் ஏறுவதற்கு தகுதியான மயிலாக நாம் மாற்றிக்கொண்டால் நம் மனத்தின் மீதும் அவன் எழுந்தருளி நமக்கு அருள் புரிவார். அதனால் தான் அருணகிரிநாதர் சொன்னார், ஏறுவதற்கு தகுதி உடைய மயிலாக என்னுடைய மனத்தை நீ மாற்றித் தருக, அதில் வந்து நீ விளையாடி அருளுக அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட விண்ணப்பம் செய்றார்.